இந்த உலகத்திலே கடவுள் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். ஆனால் அவரை நாம் நம்பிக்கையோடு எதிர்பார்க்க வேண்டும். சில நேரங்களில் அவரின் அருள் எப்படியும் நம்மை தேடி வரும். இது அத்தகைய ஒரு சிறிய பக்தன் அருணின் கதை. அருண் ஒரு கிராமத்தில் பிறந்த முருகன் பக்தன். அவன் ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்து, முருகா, நீ என் வாழ்வில் எல்லாம் என்று சொல்லிக்கொண்டு கோயிலுக்கு சென்று முருகனை வணங்குவான். அவன் கோயிலின் படிக்கட்டுகளில் அமர்ந்து, முருகா, எப்போதும் என் குடும்பத்துடன் இரு என்று பாசத்துடன் வேண்டிக் கொள்வான். அவன் அம்மா வேலை செய்து வீடு நடத்துபவர். அப்பா ஒரு சிறிய வேலை செய்பவர். பணக்கஷ்டம் இருந்தாலும் வீட்டில் மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. ஒரு நாள் அருணின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை வந்தது. அம்மா நோயால் படுக்கையில் விழுந்தார். அப்பா வேலை இழந்தார். வீட்டில் தினசரி உணவிற்கே பிரச்சனை. அருணின் பள்ளி கட்டணம் செலுத்த முடியாத நிலை. அருண் கவலையுடன் கோயிலுக்கு ஓடிச் சென்று, முருகா, என் குடும்பத்துக்கு உதவி செய்ய வேண்டும், நான் உன்னை மட்டுமே நம்புகிறேன் என்று கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தான். அப்போது ஒரு முதியவர் அருகில் வந்து, கடவுளின் அருளுக்கு பொறுமை வேண்டும். நாளை உன் வீட்டின் முன் வரும் எவரையும் உதவி செய். அதுவே உன் பிரச்சனைக்கு தீர்வு என்று கூறிவிட்டு புன்னகையுடன் சென்றார். அருண் ஆச்சரியத்தில் இருந்தான். இந்த முதியவர் யார்? இது முருகனின் பரிசோதனையா? அடுத்த நாள் காலை ஒரு செல்வந்தர் அவனது வீட்டு முன் வந்தார். அவர் அருணை பார்த்து கேட்டார், உங்கள் குடும்பம் நெருக்கடியில் இருப்பதாக கேள்விப்பட்டேன். நான் உதவ விரும்புகிறேன். அருணின் அப்பாவுக்கு வேலை கிடைத்தது. அம்மாவுக்கு சிறந்த மருத்துவர் கவனிக்க ஏற்பாடு செய்தார். அருணின் பள்ளி கட்டணம் முழுமையாக செலுத்தப்பட்டது. அருண் அதிர்ச்சியாக, இது முருகனின் அருள்தான் என்று உணர்ந்தான். அன்றிரவு அவன் கோயிலுக்கு சென்று, முருகா, நீ எப்போதும் எனக்காக இருக்கிறாய் என்று மகிழ்ச்சியுடன் கண்ணீரோடு பிரார்த்தனை செய்தான். கடவுள் நேரடியாக நம்மிடம் வரமாட்டார். ஆனால் அவருடைய அருள் மறைமுகமாக நம்மை வழிநடத்துவார். நம்பிக்கை மற்றும் பொறுமை இருந்தால் கடவுளின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். நாம் செய்யும் சிறிய நற்காரியங்கள் ஒரு நாள் திரும்பி நம்மை பாதுகாக்கும்.